Taste Daily. Taste the Daily.
Theni மாவட்டம் சிந்தலைசேரி ஊராட்சியில் தெருநாய்கள் பத்துக்கும் மேற்பட்டோரை கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அப்பகுதியில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் குறித்து பலமுறை புகார் தெரிவித்தும் மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் தெருநாய்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை துரத்தி துரத்தி கடித்ததில் பத்துக்கும் மேற்பட்டோர் பாதிப்படைந்தனர். அவர்கள் அனைவருக்கும் அருகிலிருந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின் அதிகாரிகள் இனியாவது பொதுமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்திலிருந்து நெய்வேலி சென்ற அரசு பேருந்தில் மழைநீர் ஒழுகியதால் பயணிகள் அவதி அடைந்தனர். விருத்தாச்சலம் நெய்வேலி இடையே செல்லும் அரசு பேருந்தின் உள்ளே தண்ணீர் ஒழுகி பயணிகள் இருக்கையில் அமர முடியாமல் நின்று கொண்டே செல்லும் அவல நிலை ஏற்பட்டது. ஸ்டாலின் அரசின் போக்குவரத்து துறை முற்றிலுமாக செயலிழந்துள்ள நிலையில் ஓட்டை உடைசல் பேருந்துகளால் பயணிகள் நிம்மதியாக பயணம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுபோன்ற தகர டப்பா பேருந்துகளை இயக்குவதை நிறுத்திவிட்டு புதிய பேருந்துகளை இயக்க வேண்டும் என ஸ்டாலின் அரசுக்கு பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். சென்னையில் கால்நடை மாடுகளை பிடிக்கும் வாகனத்தில் மாநகராட்சியின் தற்காலிக பணியாளர்களை ஏற்றி சென்ற சம்பவம் பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பெருநகர் மாநகராட்சி மண்டலத்தில் பட்டாளம் புளியந்தோப்பு சாலை தெரு பகுதியில் சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான கால்நடை பிடிக்கும் வாகனத்தில் மாநகராட்சியின் தற்காலிக பணியாளர்களை அழைத்து சென்றனர். பணியாளர்களை அழைத்து செல்ல வேன் அல்லது பேருந்துகளை பயன்படுத்துவதை விட்டுவிட்டு மாடுகளை அழைத்து செல்லும் வாகனத்தை பயன்படுத்தியது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திறனற்ற திமுக ஆட்சியில் மாநகராட்சி அதிகாரிகள் மட்டும் சொகுசு கார்களில் செல்லும் பொழுது பணியாளர்களை மாடுகளை ஏற்றி செல்லும் வாகனத்தில் ஏற்றி செல்வதா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.